Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம தேங்காய் வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் கோதுமை மாவு இருந்தாலும் அதை கூட எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு, மஞ்சத்தூள், மைதா மாவு எல்லாம் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவை விட கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது. தண்ணியும் ஒரே டைமாக சேர்த்துடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் சேர்த்து லைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்துட்டு ரொம்ப பிசையணும்னு இல்லை, லைட்டாக பிசைஞ்சு வச்சா போதும். இது ஊற வைக்கணும்லாம் அவசியம் கிடையாது. சும்மா லைட்டாக நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக இதை மூடி வச்சுக்கலாம். பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக நான் அரைமுறி தேங்காவை துருவி எடுத்துருக்கிறேன். உங்ககிட்ட துருவுறது இல்லைன்னா கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நான் துருவன தேங்காயிலேருந்து ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கிறேன். எந்த கப்பால் நம்ம மைதா மாவு எடுத்தோமோ அதே கப்பால், அதே கப்பில் அரை கப் அளவுக்கு நாட்டு சக்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சக்கரைக்கு பதிலாக பொடிச்ச வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கு தண்ணி எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மைதா மாவை சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து அதை அப்படி ஒரு வாழை இலையில வச்சு தட்டிக்கலாம். ரொம்ப தின்னாக தட்டிக்கோங்க. இது நீங்கள் வாழை இலையில வச்சு இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணும் போதே உங்களுக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா தட்டிக்கோங்க. அடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த தேங்காய் பூரணத்தை எந்த அளவு மைதா மாவு உருண்டை பிடிச்சிங்களோ அதே அளவு உருண்டை பிடிச்சி இது உள்ளே வச்சு இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக நீங்கள் எடுத்து எடுத்து விட்டாலே போதும், நல்லா ஒட்டிக்கிடும். இப்போ பாருங்கள், பூரணம் வெளியே தெரியாத அளவுக்கு நல்லா ஹோல்ட் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம இதையும் வச்சு தட்டி எடுத்துக்கலாம். இது நல்லா மெல்லிசாக தட்டி எடுத்துக்கோங்க. பூரணம் வெளியே தெரிஞ்சாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நீங்கள் மெல்லிசாக தட்டும் போது சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு மெல்லிசாக தட்டுதுன்னு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்தால் கையில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கூட நீங்கள் தட்டி எடுத்துக்கலாம். எல்லா ஓரங்கள்லையும் நல்லா தட்டிக்கோங்க. இப்போ நல்லா தட்டியாச்சு. நம்ம கல்லில் போட்டு எடுத்துடலாம். தோசைக்கல்லை அடுப்பில் வச்சு ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அந்த வாழை இலையை அப்படியே தோசைக்கல்லில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக வந்துடும். பாருங்கள், நல்லா வந்துட்டு.
இந்த மாதிரி தோசைக்கல்ல போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம நெய் இல்லைன்னா எண்ணெய் கொஞ்சம் சுற்றி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம அடுத்து திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஏன்னா ஹை ஃப்ளேமில் வச்சா மாவு நமக்கு வேகாது. பாருங்கள், இப்போ ரெண்டு சைடும் நமக்கு நல்லாவே வெந்துட்டு இதை எடுத்துடலாம். இதே மாதிரி நான் எல்லா மாவையும் தட்டி எடுத்துக்கிறேன். உள்ள பூரணத்தை வச்சு நல்லா இப்படி ஹோல்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்வீட் கேட்டால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது சாப்பிட்றதுக்கும் சாஃப்டாக சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த தேங்காய் போலி ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.